ஆண்டவரின் பாஸ்கா. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இது ஆண்டவரின் பாஸ்கா. பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாஸ்கா என்றால் கடத்தல், கடந்து செல்லுதல். எதிலிருந்து? அடிமைத்தன வாழ்விலிருந்து, எகிப்தின் அடிமைத்தன வாழ்விலிருந்து பாலைவன அனுபவத்தை பெற்றுக்கொண்டு வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்துக்கு அவர் பயணிக்கிறார்கள். எகிப்தின் அடிமைத்தன வாழ்விலிருந்து அந்த மக்களை மீட்டதற்கு அடையாளமாக, கடந்து வந்ததின் அடையாளமாக, கடத்தலின் அடையாளமாக அந்த பாஸ்கா விழா கொண்டாடப்படுகிறது. அதற்காக அவர்கள் கடந்து வருகிற அந்த நாளிலே அங்கே ஆட்டுக்குட்டி அங்கே பலியாக்கப்படுகிறது. அதே போல பிரியமானவர்களே, உங்களுக்காக எனக்காக இந்த உலகில் ஒரு உயிருள்ள பாஸ்கா நிறைவேற்றப்பட்டது. உயிருள்ள பாஸ்கா இயேசு, உயிருள்ள ஆடு இயேசு, உயிருள்ள குரு இயேசு, உயிருள்ள பலி இயேசு, உயிருள்ள பலிபீடம் இயேசு. உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே சமைக்கப்பட்டார், வதைக்கப்பட்டார், சிதைக்கப்பட்டார், சின்னப்பண்டமாக்கப்பட்டார், சீரழிக்கப்பட்டார். அங்கே ஆடு பலியிடப்பட்டது, இங்கே தேவ ஆட்டுக்குட்டியாக உலகத்தின் பாவங்களை போக்குகிற செம்மறியான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியிடப்பட்டார். இதுதான் உயிருள்ள பாஸ்கா. இதற்காக அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டார்கள். நாமும் பாவம், சாபம், குற்றங்கள், குறைகள், வேதனைகள் போன்ற அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்காக, இந்த உலக பற்றிலிருந்து மீட்பதற்காக, உலகத்தின் பாவங்களிலிருந்து மீட்பதற்காக, உலகத்தின் சாபத்தை மீட்பதற்காக நமக்காக தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியிடப்பட்டார். இது உயிருள்ள பாஸ்கா என்பதை உணர்வோம். அவர் பாடலோடு வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். அவர் இரத்தத்தால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுவோம். அந்த இரத்தத்தையே உட்கொண்டு ஆண்டு வல்லமைப்பட்டு இறைவன் சாயலாய் மாறி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாமும் தொடர்ந்து நிறை வாழ்வை நோக்கி, வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்துக்கு அவர்கள் பயணித்து சென்றது போல நாமும் நிறை வாழ்வை நோக்கி, விண்ணக வாழ்வை நோக்கி பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.